பரியாசக்காரர்கள். அடுத்தது பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலோ. உட்காருகிறது எங்க? பரியாசக்காரர் உட்கார இடத்தில் உட்காருகிறது. ஏன் ஏன் இந்த வேலை? ஏன் உங்களுக்கு இந்த வேலை? பரியாசக்காரர் உட்கார இடத்துல ஏன் உட்காரணும்? ஏன் உட்காரணும்? பரியாசக்காரன் உங்க கட்டுகள் பலத்து போகாதபடிக்கு இனி பரியாசம் பண்ணாதிருங்க வேதம் சொல்லுகிறது. இந்த குணாதிசயம் சின்ன வயதிலிருந்தே வரும். பரியாசம் என்பது திடீர்னு வராது. ரெண்டு ராஜாக்களை வாசிக்கிறோம், ஒன்று ராஜாக்களை வாசிக்கிறோம். எலிசாவினுடைய வழுக்கு தலையை பார்த்து ரெண்டு பிள்ளைகள் பரியாசம் பண்ணுகிறாங்க, மொட்டை தலையா மொட்டை தலையான்னு. காட்டிலிருந்து ரெண்டு கரடிகள் வந்து அந்த பிள்ளைகளை அழித்து போட்டது, கொன்று போட்டது. பிள்ளைகள் எவ்வளோ சின்ன பிள்ளைகளாக இருக்கும், அது சின்ன வயதுலேருந்து என்ன மாதிரி வளர்ப்பு பாருங்க. பெற்றோர் வளர்க்கிறது சில பரிகாசம் பண்ண வச்சுட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. பார் பிள்ளை எப்படி பேசுது, பிள்ளை இது செய்யுது அது செய்யுது. இந்த மிமிக்ரி டிமிக்ரி எல்லாம் கர்த்தருடைய பார்வைக்கும் பொல்லாப்பானது, கர்த்தருடைய சத்தியத்துக்கும் விரோதமானது, கர்த்தருடைய சமூகத்துக்கு விரோதமானது. இதில் தெரியாமல் கடைசி நாட்களில் கண் கட்டப்பட்டவர்களாய் ஆவிக்குரிய தலைவர்களும் இதில் சிக்கி கொண்டிருக்கிறாங்க. இந்த மாயையில் அவன் பண்றான், ஒரு கேளிக்கைக்காரன் ஒரு கோமாளி பண்றான்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட உட்காந்து பல்ல காமிச்சிட்டு சிரிச்சு எனக்கு கை தட்டின்னு இருக்கான். பலிபீடம் என்று மாசுபட்டு கொண்டிருக்கிறது. நான் சொல்லாம எங்கள் அப்பனா வந்து சொல்லுவான், எங்கள் அண்ணன் வந்து சொல்லுவான், நான் தான் சொல்ல முடியும். நான் தான் சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன், இது தவறான காரியம். சிறு வயதுல இருந்த பிள்ளைகளுக்கு இந்த பரிகாசம் பண்ணுகிற பொழுது கொஞ்சம் திருவி வளங்க, கொஞ்சம் கண்டிச்சு உணர்ச்சி வளர்க்க. அது கடைசியில் அது ஊழியக்காரன் தெரியாது, யார் பெரியவங்கன்னு தெரியாது, வயது தெரியாது, எல்லாரையும் பரிகாசம் பண்ணி சில மிருகங்கள் வாழ்க்கையிலே சங்கரிக்க சந்திக்க ஆரம்பிக்கும். நேரம் அழிக்காது. இது எழுதப்பட்டது உண்மையிலே அழிச்சது. ஆனால் நம்ம பிள்ளைகள் எப்படின்னாக்கா மிருகத்துக்கு ஒத்த மனுஷன், மிருகத்துக்கு ஒத்த மனுஷி, மிருகத்துக்கு ஒத்த சில ஜனங்க அந்த சந்ததியரை வந்து நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நாசம் பண்ணிட்டு போயிடுவாங்க. எப்படி ஏலியினுடைய குமாரர்கள் அந்த விசுவாசிகள்லாம் வந்து கத்த தன்வசம் கை கைவசப்படுத்துறாளுங்க பார்த்தீங்களா? பெண்கள் வந்து ஏலியினுடைய குமாரர்கள்லாம் தூக்கின்னு போயிட்டாளுங்க. அல்லது இவங்க கரெக்ட் பண்ணாங்களா? ஏதோ ஒன்று, ரெண்டு பேரும் சம்மதத்தோட தான் அது நடந்தது இல்லையா? இதெல்லாம் தகர்த்திருக்கிறதுக்கெல்லாம் இந்த பரிகாசம் என்பது மிக மிக பொல்லாத காரியம். உங்க வாழ்க்கையில வரக்கூடாத விருந்தாளிகள்லாம் உள்ளே வந்துருவாங்க. நமக்கு தெரியாது. பிள்ளைகளுடைய அந்த சுபாவங்களை நீங்க செதுக்கி சிற்பமா வளைக்கிறப்பவே இதெல்லாம் ஒரு விருத்த சேதனம். மனசு ரீதியாக குடும்ப வளர்ப்பிலே இதெல்லாம் கடைபிடிக்க வேண்டிய இல்லறத்துக்குரிய சத்தியங்க. இதெல்லாம் நீங்க விட்டுப்புட்டு அப்புறம் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலைன்றது, பிள்ளைக்கு குழந்தை இல்லைன்றது, பிள்ளைக்கு வேலை கிடைக்கலன்றது, வருமானம் இல்லைன்றது, பரிகாசம் உங்களுக்கு கட்டுகள் பலப்படும்.
கட்டுகளை கர்த்தர் அறுக்க வல்லவர். இதுக்கு தான் அந்த கட்டுகள் அறுக்க வேண்டும், இந்த மாந்திரிக கட்டுகள் உடைக்கப்பட வேண்டும் என்று ஊர் ஊராக பயணப்படுவாங்க. உலகம் முழுவதும் சுற்றி வர்ற ஜனங்களும் உண்டு. ஆப்பிரிக்காவில் அந்த பாஸ்டர் ஜெபம் பண்ணாலும் இங்கேருந்து ஃப்ளைட் பிடிச்சின்னு போகிற விசுவாசியும் இருக்கிறாங்க. அப்படி சுற்றின்னு வர்றதும் இருக்குது. நான் எந்த ஊழியத்தையும் தவறல சொல்ல, அந்தந்த ஊழியம் எழுப்பப்படுகிறது, அந்தந்த பகுதிகளில் இருக்கிற ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று. ஆனால் எல்லாவற்றை காட்டிலும் சபைக்குள்ளே வருகிற ஜனங்கள் சத்தியத்தின் மூலம் தான் நீ விடுதலை பெற வேண்டும் என்று வார்த்தை வார்த்தை நிர்பந்திக்கிறது. தேவ புஸ்தகம், வேத புஸ்தகம், தேவ சமூகம் எதிர்பார்க்கிறது. நீங்க சத்தியத்தை இதுவரை எத்தனை வாட்டி படித்திருப்பீர்கள், எத்தனை வாட்டி தியானித்திருப்பீங்கன்னு பாருங்க. உங்களுடைய பிணிகள் நீங்கள் தீர்த்து கொள்ளக்கூடும். அப்படி ஒரு மனுஷனுடைய கரம் உங்கள் மீது பட வேண்டும் என்றால் கர்த்தரை எழுப்புவார், நடத்துவார். கர்த்தருடைய வார்த்தை உண்டாக்கி தீர்க்கதரிசிகள் தேவனுடைய விசுவாசி தேடி வந்தார்கள். இல்லைன்னு சொல்லல. பரியாசம் உங்களுக்கு கட்டுகள் பலத்து போகும். நீங்க அந்த பரிகாசம் பண்ணுகிற குணாதிசயத்தை வைத்துக்கொண்டே நீங்க பயணப்பட்டு பல அபிஷேகம் பண்ணப்பட்ட பக்கத்துல நின்று புகைப்படம் எடுத்து அதை சோசியல் மீடியாவில் ஃப்ளாஷ் பண்ணீங்கன்னா கூட ஒன்றும் விடுதலை வராது. அவங்ககிட்ட போனாக்கா திருப்பி அதில் இதில் அவ அதில் அவன்னு அவங்க கொடுக்குற அந்த பேம்ப்ளேட்டை பார்த்தாலே பக்குன்னு இருக்கும் நம்மளுக்கு. சரி, அது அவங்களுடைய ஊழியம், நம்ம தலையிடல. பரியாசம் விட்டு பாருங்க, உங்களுக்கு பரிசுத்தம் அடைவீங்க. நீங்கள் இன்று உங்களை பரிசுத்தப்படுத்திக்கொண்டு நாளை தேவனுடைய அற்புதத்தை காண்பீங்க. பரிகாசம், இஸ்மவேலுடைய பரிகாசம் நிரந்தர வனாந்தரத்தை கொண்டு வந்தது. நிரந்தர வனாந்தரத்தை கொண்டு வந்தது இஸ்மவேல் பரிகாசம். நமக்கு அது பெரிய விஷயமா எனக்கும் படல, ஆரம்ப காலத்திலிருந்து சொல்றேன். இது என்ன சாதாரண பிள்ளைங்க சண்டை சரியாயிடும். இல்லை இல்லை, எலிசா சபிச்சதும் எனக்கு மனசுல அந்த சின்ன பிள்ளைத்தனமா இருந்தது. எனக்கு என்னுடைய சிறு வயதில் படித்த பொழுது இந்த மனுஷன் தேவ மனுஷனாச்சே, ஒரு சின்ன பிள்ளைங்க தானே, இதுக்கு போய் சபிச்சாரேன்னு. இல்லை, அது தேவனுடைய குணாதிசயம். பரிகாசம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய நேருடைய சிக்ஷையை பெறுவாங்க, சிக்ஷையை பெறுவாங்க. கர்த்தர் உடனே இஸ்மவேலை மன்னிக்கவில்லை, ம அவருக்கு இரக்கம் காண்பிக்கவில்லை. உடனே அனுப்பு, உடனே அனுப்பு. சில இடங்கள் இருக்கும் உங்களுக்கு அனுகூலமா இருக்காது. சில பெரிய ஸ்தலங்கள் இருக்கும், அது உங்களுக்கு அனுகூலமா இருக்காது. பெரிய ஜனங்கள் இருப்பாங்க, உங்களுக்கு அனுகூலமா இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு எதுவுமே அனுகூலமா இருக்காது. பூமியில வாழ்றதே கடினமா இருக்கும் உங்கள் வாழ்க்கையில பரிகாசம் இருக்கிற வரைக்கும். பரிகாசம் நிரந்தர வனாந்தரத்தை கொண்டு வரும். மறுபடியும் அந்த ரத்தம் என்னமோ ஆபிரகாம் ரத்தம், ஆனால் போய் திருமணம் முடித்த எகிப்து தேசத்து ஸ்திரீ. பரிகாசம் பண்ணுகிறவர்கள் நல்ல எதிர்காலம் இருக்கும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை வரைக்கும் பொல்லாத ஜனங்கள், வனவாசிகளை காணப்படுவீங்க, காட்டு மிராண்டிகளை காட்டப்படுவீங்க. உங்களுக்கு கோபம் உச்சகட்டத்தில் இருக்கும், தந்திரம் உங்களோடு கூட பிறந்ததா இருக்கும். மற்றவங்களை குடியை கெடுக்கிறதாக இன்று பரிகாசக்காரர்கள் நாளை மற்றவர்களுடைய குடும்பத்துக்குள்ளே எப்படி போகக்கூடாது அப்படியெல்லாம் உள்ளே பூந்து அதை அழிக்கிறதே முதல் காரியமா இருக்கும். அப்படிதான் ஏசாவை விழுங்கினான் இஸ்மவேல். எப்படி விழுங்கினான்? திடீர்னு அவங்க மகளை எப்படி இவருக்கு கொடுக்க முடியும்? வன வேட்டை, வனத்தில் சஞ்சரிப்பு, புள்ள வேலைக்கு போகுது வேலைக்கு போகுதுன்னு விட்டுருவாங்க, காலேஜ் போகுது காலேஜ் போகுது, என்ன பண்ணுன்னு தெரியாது. பரிகாசம், பரிகாச காட்டில் போய் மாட்டிக்கொள்வாங்க. அவன் அப்படியே நயவசனைப்பா பேசி வித்தையை கற்றுக் கொடுக்குறேன், அதை கற்றுக் கொடுக்குறேன், இதை கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லி கட்சியில் பொண்ணை தள்ள கட்டிட்டான். எப்படி அந்த குடும்பத்துக்குள்ளே வந்து நின்று சவால் விட்டான் பாருங்க ஈசாக்குக்கு. என்னையா வீட்டை விட்டு துரத்துற, எத்தனை வருஷமானாலும் பகையை தேடி வந்து முடிச்சோம் பத்தியா, வஞ்சம் தீத்தான் பாத்தியா. நம்ம வாழ்க்கையை பரிசுத்தமாக இருந்தால் போதும் ஐயா. யாராவது நம்மளை ஜெயிச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு காலத்தில் அவங்கள போய் ஜெயிக்கணும்னு நினைக்காதீங்க, பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. பரிசுத்த பாதையை சொல்கிறேன். தேவனுடைய வசனத்தை படிப்போம், தியானிப்போம், சங்கீதங்களை படிப்போம், அல்லது நீதிமொழிகள் படிப்போம். தேவன் கொடுக்கிற தாளந்துகளை வைத்து, உங்களுக்கு கொடுக்கிற காரியத்தை வைத்து தேவனுடைய நாமத்தை உயர்த்துங்க. அதுக்கே நேரம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் போய் அவன் இந்த மாதிரி பண்ணிட்டான், இவன் இந்த மாதிரி பண்ணிட்டான், இந்த பழக்கம் மண்டி வைத்து கொள்ளாதீங்க. நான் யார் என்று காட்டுகிறேன். மாம்சத்துக்கு உயர்த்துகிறது இந்த பரிகாசக்காரருடைய பின்னாட்டில் நடக்கிற காரியம். ஆரம்பம் பரிகாசம். உடனே பார்த்தார் ஆண்டவரை, உடனே அனுப்பிவிடு, உடனுக்குடன். இரக்கம் காண்பிக்கவில்லை. இரக்கத்தின் தேவன். அவன் தாய்க்காவது கர்த்தர் இறங்கினான். கர்த்தரோட தூதரன் சொன்னான், நீ போய் நாச்சியார் கரத்தின் கீழே அடங்கிரு. அப்போயே அந்த அம்மாவால் இருக்க முடியல, அது அற்பமா எண்ணிச்சு அந்த அம்மா. ஆகார் சாராளை அற்பமா எண்ணினான். வீட்டு வேலைக்காரியா இருந்தவ வீட்டுக்காரி ஆன உடனே தன்னுடைய அதிகாரத்தெல்லாம் துஷ்பிரயோகம் பண்ண ஆரம்பிச்சா. அவள் வேலைக்காரிக்கு வாழ்க்கை கொடுத்த இந்த எஜமாட்டியம்மா சும்மா இருப்பாளா? அவள் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இவளை சிரமப்படுத்தினா, அதை அற்பமா எண்ணிதை பார்த்து இவ சிரமப்படுத்த ஆரம்பிச்சிட்டான், கொடுமையை நடத்த ஆரம்பிச்சிட்டா. மாமியார் மருமகளுக்கு இருக்கிற ஏஜ் டிஃபரன்ஸ் அது. சும்மா சாதாரண பொண்ணு இல்லை சாராள், சின்ன பொண்ணு இல்லை, நாற்பது வயசு கிடையாது சாராளுக்கு, இதுக்கு இருபது வயசு கிடையாது. அது கிழ போல்டு. இல்லடா அப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, வயசு வித்தியாசத்துக்காக சொல்கிறேன். என்ன புள்ள பெற்றுக்காமே மாமியார் ரோல் ப்ளே பண்ணது தான் சாராள். ஆன்டி வளர்ற, யாருக்கிட்ட வந்து எங்கேருந்து இருந்த, நீ யார், உன் பின்னணி என்ன சொல்கிறாங்க இல்லையா, எப்படி இருந்த, உனக்கு நான் வாழ்க்கையை கொடுத்துருக்குறேன், என்ன நினச்சின்னு என்ன பேச்சு பேசுகிறேன்றாங்க இல்லையா. அந்த மாதிரி ஒரு ஒரு மனநிலையில தான் அதிகாரத்துவத்தை பயன்படுத்தினது சாராள் அம்மையார். அப்பவும் கர்த்தர் மறு பறந்து பேசி அனுப்புகிறார், போ ஒரு விஷயம் தரேன் போ, அவளோட கருத்தில் அடங்கிரு. ஆனால் இஸ்மவேலுக்கு மட்டும் அந்த தருணம் கொடுக்கல கர்த்தர். பரிகாசம் என்று இருந்தால் நீங்கள் என்னதான் மன உருக்கமாக உபவாசித்தாலும் அது கேட்குமா என்பது டவுட்டு தான். பரிகாசம் சிலுவையில் இயேசு அறையப்படுகிற பொழுது பரிகாசம் பண்ணுகிறாங்க ரோமாபுரி சேவர்கள், இவன் தேவனுடைய குமாரன் இறங்கி வரட்டும். பரிகசித்தார்கள் சிலுவையில பரிகாசம். நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனே உங்களை பார்த்து பரிகாசம்.
அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு இது வர்றோம். எது பரிகாசம் மற்றவர்கள் நம்ம பண்ணலாம், நம்மை பார்த்து அவர்களோட பரிகாசம் பண்ணிக்கிட்டோம், அதுதான் நடக்கும். ஆனால் நம்ம மட்டும் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் எந்த பரிகாசத்தில் ஈடுபடக்கூடாது, எந்த பரிகாசத்தில் ஈடுபடக்கூடாது. அது பொல்லாத காரியம். அது இந்த பரிகாசம் என்பது அவ்வளோ ஒரு வேதனையும் கர்த்தருக்கு பொல்லாப்பான அருவருப்பான காரியங்கள். அது விக்கிரகாராதனை வேசிசனம் அதுக்கு ஈக்குவலாக போகுது. தெரியல என்ன பண்றது, சொல்றதுக்கு ஆள் இல்லை, கேட்கறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை. தலைவர்களுடைய கண்களும் கட்டப்பட்டிருக்குது, ஆவிக்குரிய தலைவர்களுடைய கண்களும். பரவாயில்ல, கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து காத்துக்கொள்ள வல்ல வல்லவர். சரி, கண் திறக்கப்பட்ட நம்ம நம்ம ஒழுங்கா இருக்கணும். பரிகாசம் வேணாம் ஐயா, பரிகாசம் வேணாம், பரிகாசம் வேணாம். ரோமாபுரி பெருசவர்கள் அப்படி பண்ணாங்க. சாராள் அம்மையார் கூட இது ஒரு விஷமா வந்துச்சு பதினெட்டாவது அதிகாரத்துல. சாராளே ஏன் நகைக்கிறாய்? நான் நகைக்கல ஆண்டவரே. இப்போ குழந்தை பிறக்கும் நம்புறியா? முழுசும் பாடி செத்து போச்சு, பிள்ளை பேருக்கு செத்து போச்சு, அந்த எல்லா வழிபாடெல்லாம் நின்று போயிடுச்சு, குடு குடு கிழவி ஆயிட்டா. இப்போ குழந்தை பிறக்கும்னா சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். நடுவீதிக்கு வர நேரத்தில் வந்துட்டோம், இதுக்கப்புறம் என்ன இருக்கிறது? கர்த்தர் செய்வார். கடைசி நேரத்தில் கூட கர்த்தர் என்ன செய்கிறார்? அற்புதங்களை செய்ய வல்ல தேவன் நம் தேவன். நான் அதை சாட்சியாக சொல்ல முடியும். எத்தனையோ முறை கடைசி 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 தருணத்தில் எல்லாமே எனக்கு காக்கப்பட்டது. கடைசி நிமிஷம், லாஸ்ட் மினிட் டாட் காம், கடைசி நேரம் கூட முடிஞ்சு கூட எனக்கு கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கார். சில சமயங்களில், சில சூழ்நிலைகளில், சில சந்தர்ப்பங்கள் எனக்காக எல்லாம் காத்திருந்து எனக்காக திறக்கப்படாத கதவுகள் திறக்கப்பட்டது. இல்லை, நான் சாட்சி சொல்கிற தேவன் நாம் மகிமைக்காக. ஆனால் இந்த குணாதிசயம் வச்சுக்கிட்டு எதுதான் இருந்தால் கூட உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்தையும் கெடுத்து, மற்றவங்க குடும்பத்துக்குள்ளே பாஞ்சு மற்றவங்களுடைய குடும்பத்தின் சமாதானத்தையும் கெடுத்து ஏசாவே அவர்களுக்கு மனநோவு உண்டாக்குற அளவுக்கு பண்ணி விட்டான். முதல்ல இவன் குமாரத்தையை கொடுத்தான். அதுக்கப்புறம் அவன் கானானியர்கிட்ட போனான், ஏத்தியர்கிட்ட போனான். இஸ்ரவேலே பெண் எடுக்கல, அந்நிய ஜாதிகள் இடத்துல பெண்களுக்கு இடத்துல திருமணம் பண்ணி தன் தாய் தகப்பன் ஆகிய ஈசாக்குக்கும் ரெபேக்காலுக்கும் மனநோவா இருந்தாங்க. பழக்க வழக்கம் வித்தியாசப்படுது இல்லையா? இது எபிரேய குலம், அது கானானிய சந்ததி, ஏத்திய சந்ததி, இது இஸ்மவேல். அது இல்லாமல் எகிப்துல வேற பொண்ணு எடுத்தார் அவரு. எல்லாமே பழக்க வழக்கங்கள் வேற. நம்ம கர்த்தருக்கு பயந்து அந்த பழக்க வழக்கங்கள் தெய் தெய்வீகத்துக்குரியதாக இருக்கும், அது துணிகரமாக இருக்கும். நம்ம வழிகளிலே சொன்னால் கூட சொல்கிறேன், விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டது நம்ம சாப்பிடக்கூடாது. சில பேர் சாப்பிடுவாங்க, அதான் சொல்லுது இல்லை, படைத்தியான்னு கேட்காம சாப்பிடுன்னு. அப்படிப்பட்ட கிறிஸ்தவ ஜனங்கள் இருக்கிறாங்க இல்லையா? ஏன் அதிர்சம் இல்லை கொழுக்கட்டை பாயசம் வடை பொங்கல் தெரியாதா? அது என்ன பெரிய பிரமாதம்? வீட்டில் நம்ம செஞ்சு சாப்பிட்றது இல்லையா? அப்படி ஆசையாக இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், நான் சேர்ந்து தரேன். சபை அந்த மாதிரி தீட்டுப்பற்றக்கூடாது. If you are delicious on that, let me know.
இல்லை சொல்கிறேன், இதுக்கெல்லாம் நம்ம ரொம்ப வைராக்கியமாக நிற்கணும் கர்த்தருக்காக. அதில் என்ன வருகிறது? வாய்க்குள்ளே போகிறதெல்லாம் ஆசனத்து வழியாக போக போகிறது இல்லை. உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு ஆண்டவர் சொல்கிறார் இல்லையா வெளிப்படுத்தும் விசேஷத்தில். நியாய தீர்ப்பிலெல்லாம் மேன்மை பாராட்டாது இரக்கம், கிரியை கேட்ட பலன் தான் வந்து கொண்டு இருக்கும். இது எல்லாம் வந்து this all will lead you towards that judgment. அந்த பயம் இருக்கணும். இதனால அவங்க பகைப்பாங்க. போட்டேன் தேவ சார்ந்து சமூகத்தில் தேவனுடைய சிநேகத்தை காட்டிலும் மனுஷ சிநேகிதம் உங்களுக்கு முக்கியமா இருக்கா? என்னை காட்டிலும் குமாரன் நேசிக்கிறாயா? எலியத்துல கர்த்தர் கேட்டார் இல்லையா? அந்த மாதிரி ஆயிடும். பரியாசம், பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காருகிறது. சினிமா கொட்டகை, களி கூறுதல், களியாட்டுகள், வெறிகள், வேசித்தனங்க, கபடுகள், சிரிக்கிறது போல தான் இருக்கும். இந்த ஒவ்வொரு இந்த மாதிரி காரியங்களெல்லாம் நம்முடைய ஆத்துமாவை கரப்படுத்தும். கடைசி வரைக்கும் இஸ்மவேலுக்கு மன்னிப்பு கிடையாது. பெரிய ஜாதி தான், ஆனால் வனவாசம் தான். சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கல்ல, மரண தண்டனைக்கு கொடுக்கல, முப்பத்தி ரெண்டு வருஷம் முப்பது வருஷம் கடுங்காவல் சிறை தண்டனை கொடுக்குறாங்க இல்லையா வழக்கில். முப்பது வருஷம்லாம் இருந்தாலும் ஒரு மனுஷன் என்ன வருது? முப்பது வயசுல மாட்டுறான், அறுபது வயசுல வெளில வந்தானா அவன் என்ன இருக்குது வாழ்க்கையில்? இருபத்தஞ்சு வயசுல மாட்டுறான், கல்யாணத்துக்கு வேணா மாட்டுறான். திருமணன்றதே மறந்துடணும். நீங்கள் அஞ்சு கோடி கொடுத்தா கூட எவ்வளோ கட்ட மாட்டான் அவன். என்ன இதெல்லாம் அவன் ஒரு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு தான் போனோம். அப்போ அப்போ கூட இவங்க கூட வாழ விட மாட்டாங்க இங்கே. அவன் வேற செல்ல இருப்பான், இவன் வேற செல்ல இருப்பான். சொல்கிறேன், வாழ்க்கை நல்லா தான் இருக்கும், கோடிகள் இருக்கும் கையில், அவன் வாழறதுக்கு உனக்கு அனுகிரகம் இருக்காது. சொல்கிறாங்க இல்லையா, பிரார்த்தனை இல்லை, சின்ன வயசுல போய் சேர்ந்துட்டான், இவன் போயெல்லாம் சேர மாட்டான், இவன் எல்லாம் பூமியில இருப்பான், ஆனால் இருந்து இல்லாதவனா இருப்பான். வீடு இருக்கும் வாழ முடியாது, மனைவி இருக்கும் வாழ முடியாது, உணவு இருக்கும் சாப்பிட முடியாது, பிள்ளைகள் இருக்கும் அவர்களோட அன்பு பாராட்ட முடியாது, எல்லாம் இருக்கும் எதுவும் உதவாது. இது யாருக்கும் உதவாது. ஐஸை போட்டுன்னு சுற்றின்னு வருவாங்க. நான் நிறைய பேர் அப்படி பார்த்துருக்குறேன். தொண்டை வண்டி பெருசாக இருக்கும், தாம்பிகமாக இருக்கும், ஓங்கிய புயத்தை எடுத்தது போல இருக்கும். ஆனால் கையில் திடனற்ற கரமாக இருக்கும். அவங்க கரம் திடப்படணும் இல்லையா? ஏதோ ஒரு காரியங்கள் அவங்க பொருளாதாரத்தில் அவங்க கரம் திடப்படணும். கைகளை உயர்த்தி துதிக்கணும். இது கைகளை உயர்த்தி துதிக்கிறதோ தேவனுக்கு முன்பு கைகளை உயர்த்தி ஆராதிக்கிறதோ சாதாரண சாமானிய காரியம் இல்லை. இந்த கரங்கள் அவ்வளோ கரை பட்டு இருக்கிறபடினால கை அப்படியே ஒரு மாதிரி இருக்கும், கை வராது, கை விளங்காது. ஆவிக்குரிய பதத்தில் சொல்கிறேன், கை விளங்காதுன்னா இப்படி ஆயிடாது. அவன் கையை திறக்கவும் மாட்டான். கொடுக்கறதுலையும் சரி, கரங்களை உயர்த்துலையும் சரி, ஒரு அல்லேலூயா சொல்கிறதுலையும் சரி, ஒரு சோத்திரம் பண்ணுறதுலையும் சரி, ஆராதிப்போம் அல்லேலூயான்னா அவன் வெக்கப்படுவான். அந்த வெக்கம் இதில் தான் வருதா? மற்றதெல்லாம் வெக்கப்படுறதே கிடையாது. தேவசமத்தில் கை உயர்த்த தான் வெக்கமாக இருக்கும். இதெல்லாம் வந்து இளைப்பாறுதலற்ற நாட்களை கொண்டு வரும் பரியாசம். பரியாசம்.
உங்கள் கட்டுகள் பலத்து போகாதபடி பரிகாசம் பண்ணாதிருங்க. திருமண வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கும். ஆனா அபிஷேகம் பண்ணப்பட்ட உங்களையும் என்னையும் பார்த்து எல்லாரும் பரிகசிக்கிறாங்க. அவங்க அப்படிதான் பரிகசிக்கும் உலகம். உலகம் உங்களை அப்படிதான் பரிகசிக்கும். நம்ம அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். நம்ம போய் அவங்ககிட்ட இந்த மாதிரிலாம் பண்ண இந்த மாதிரிலாம் அவனு சொன்னா இன்னும் பரிகசிப்பான். அடப்படுபாவி, அந்நிய பாஷையை பார்த்து பரிகசிப்பான். அது இருக்குது இல்லையா? நீங்க பரிசுத்தமா நடக்கிறதை பார்த்து பரிகசிப்பான். இந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் எங்கன்னா இருக்குதா? மூணு நேர ஊழியத்துக்கு வந்தோன்னே பரிகசிப்பான். கர்த்தரை நீங்க விசுவாசிக்க பரிகசிப்பான். தேவனது நீதியா எண்ணுவார். இன்னொரு பக்கம் தேவனுடைய பாடுகளை சுமக்கிறத கர்த்தர் பார்த்து கொண்டிருப்பார். எப்பொழுது நம்முடைய பிள்ளை ஜெயித்து வரோன்னு. அந்த சோதனையின் கால காலத்துல கர்த்தரை மறுதளியாம அந்த சிலுவையை சுமக்கணும். என்ன இது பரிகாசமா இருக்கும். நான் அப்பயே சொன்னேன்ல இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு, நான் அப்பயே தெரியாதா? எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க. ஆனால் என்ன தெரியுமோ தெரியாது. எங்க கர்த்தர் தம்முடைய ஜனத்தை கனப்படுத்தணுமோ கனப்படுத்துவார். நான் ஆபிரகாம் எவ்வளோ கடந்து வந்திருக்கிறார் இந்த மாதிரி. எந்த வயசுல குழந்தை வேணுயா? குழந்தை வேணுமா? உன் ஆசையை பாரு இந்த கிழவனுக்கு. இதுக்கெல்லாம் பயந்து தான் அவர் ரொம்ப व्यசனப்பட்டார் சகரியா. ஆண்டவரே, என் பிள்ளை, என்னுடைய மனைவி கிழவியாக இருக்கிறார், நானும் கிழவனா இருக்கிறேன். அதுவே கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பா போயிடுச்சு. எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, உங்களுக்கு விசுவாசம் வர்த்திக்க பண்ணணும்னா பரிகாசம் இருக்கக்கூடாது. உங்க விசுவாசமே அநேகருக்கு பரிகாசமா இருக்கும். கர்த்தர் தருவார் நீங்க சொல்லி பாருங்க, அவன் கோவம் வந்துடும் சில பேருக்கு. கடன்காரங்கிட்ட சொல்றாதீங்க, சொல்றேன். எப்படா தர? கர்த்தர் தந்தா தரேன், அவ்வளோதான், மென்டல்ன்றோம், இல்லை அடிக்க வந்துடுவோம். கர்த்தர் தருவார்ன்றது நம்ம விசுவாசம் கம்பீரமா இருக்கும். நீங்க சொல்லி பாருங்க, கர்த்தர் சந்திப்பார், என் தேவைகள் தேவன் சந்திப்பார், என் கண்மொழியிலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இந்த மாதிரிலாம் விசுவாச அறிக்கை இட்டு இட வாய்களால் பேசி பேசி நம்ம மனதுக்குள்ளே அதை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். என் தேவன் தாழ்மையிலும் என்னை உயர்த்த வல்லவர், படுகுழியில் தூக்க வல்லவர், உயிர் தெழுந்த தேவன், அவர் சிலுவையில் இல்லை, அவர் கல்லறை காலியா இருக்கிறது. அவர் உயிர் தெழுந்த தேவன், உயிர் தெழுந்த வல்லமை இன்றும் ஜீவிக்கிறார், என்னை விட்டு விலகவில்லை, என்னென்று கைவிடுவதில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால புது சிருஷ்டியா மாறி இருக்கிறேன். பழையன ஒழிந்து போயின, புது சிருஷ்டிக்குரிய ஆசீர்வாதங்கள்லாம் இயேசு கிறிஸ்துக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறது, என் வாழ்க்கையில இறங்கி கொண்டிருக்கிறது. இப்படிலாம் சொல்லி கொண்டு இருக்கலாம். ஆனா அவன் கேட்குற மாதிரி சொல்லாதீங்க. உங்க ஜீவியமே காட்டி கொடுத்துரும் நீ பரிசுத்த ஜாதின்னு. உங்க ஜீவியமே காட்டி கொடுத்துரும் நீங்க தேவனுடைய பிள்ளைன்னு. அப்போ உலகத்தினுடைய குடிகள் உங்களை பார்த்து பரிகசிக்க தான் செய்வாங்க. அவங்க பரிகசிக்கலாம். பரிகசிக்கலாம்னா என்ன? நம்ம அதெல்லாம் கண்டுகொள்ளக்கூடாது. அவன் வாழ்க்கையில் அதுக்கேற்றதை கர்த்தர் அவனுக்கு கொடுப்பார். அநேகர் வருகையை குறித்து பரிகசிப்பாங்க. இயேசு வரார் சொல்றாங்களே, பரிகாசக்காரர்கள் கடைசி நாட்களில் தோன்றி பேதுரு சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து வருகையை குறித்து பரிகசிக்கிறாங்க. ஏன் இன்னும் வரவில்லை, ஏன் இன்னும் தாமதிக்கின்றார்? நம்ம பாடுகளுக்காக வருகிற பொழுது இயேசு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்போம்.
நம்மளுக்கு பிரச்சனை எல்லாம் இருக்கிறப்போ ஏசு ஏன் வரல, வந்தால் நல்லாயிருக்கும், இந்த பாடுகளை எவ்வளோ நாள் அனுபவிக்கிறது, நம்ம ஆளுகை செய்யணும், அதெல்லாம் இருக்காது. இந்த பாடுகள்லேருந்து போனால் போதும், மரணம் அல்ல முடிவு. ஆ இந்த உபத்திர காலம்லாம் முடிஞ்சு ஆசீர்வாத தைலம் ஊற்றப்படுகிறது, அபிஷேக தைலம் ஊற்றப்படுகிறது. யோபினுடைய பின்னிலைமை ஆசீர்வாதத்தினுடைய நாட்கள் திரும்புகிறது. இப்போ சொல்ல முடியுமா கர்த்தாவை எடுத்துக்கொள்ளோன்னு? ஆண்டவரே வந்தீரா நல்லா இருக்கும், இப்படியே வந்துடுறேன் நான். உங்களுக்கு சுக வாழ்வு நல்லா இருக்கிற வரைக்கும் வருகை பற்றி கவலைப்படுறதில்லை. சுக வாழ்வு எதிர்மறையாக போகிற பொழுது, பாடுகள் அதிகரிக்கிற பொழுது, கர்த்தாவே எப்பொழுது வருவீர், எப்பொழுது வருவீர் ஐயா, எப்பொழுது என்னை அழைத்து செல்வீர், இந்த பாட்டு தான் வரும் வாயில. வரும் நாளிலே என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு செல்வார்னு பாடுறோம் இல்லையா? மகிழ்வோம் மகிழ்வோம். அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான காலத்தில் பாடுற பாட்டாயிடுச்சு இப்போ. எப்போது வருவீர் ஐயா? ஆ நல்லா இருக்கிறப்போ, கை நிறைய பணம் இருக்கிறப்போ, உடல் நிறைய சுகம் இருக்கிறப்போ, சமாதான சூழ்நிலை நிலவுகிற பொழுது நான் போகிறேன் நான் போகிறேன் பாடுறது என்ன? என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இதெல்லாம் நம்ம தகர்த்து இருக்கிற பொழுது நம்ம கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன? கையில் இருக்கிற வேத புஸ்தகம் தியான புஸ்தகமாவே மாறும். அதுதான் சொல்ல வர கருத்து. இதெல்லாம் நீங்களும் நானும் எடுத்து போட்டு.